வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நாம் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு ராஜா. பண்டைய தமிழகத்தில் மூவேந்தருள் ஒருவராக பெரும் புகழுடன் விளங்கிய சோழர்கள் நிலை தாழ்ந்து சிற்றரசர்களாக நீண்ட காலம் இருந்தனர். இந்த நிலையை போக்கி சோழரின் பெருமையை மீண்டும் தமிழகத்தில் நிலைநிறுத்தியவர் கோப்பரகேசரி வர்மன் விஜயாலய சோழன் ஆவார். ஒற்றியூரை ஆண்டு வந்த ஸ்ரீகண்ட சோழனின் மகனான விஜயாலய சோழன் 847இல் சிற்றரசாக உறையூரில் பதவியேற்றார். இவரே பிற்கால சோழ பேரரசிற்கான வலிமையான அடித்தளத்தை இட்டவர். 1880இல் நடந்த திருப்புறம்பிய போரில் அக்காலத்தில் வலிமை பெற்றிருந்த பாண்டியர்களுக்குள் இருந்த உட்பகையை பயன்படுத்தி முத்தையராயரின் கீழிருந்த தஞ்சாவூரை தாக்கி பல்லவ பேரரசிற்கு சார்பாக போரிட்டு தஞ்சையை கைப்பற்றினவர். இதற்கு பின்னர் 250 வருடம் தஞ்சாவூர் சோழர்களின் தலைநகராக விளங்கியது. சோழர்கள் குப்தர்களின் காலத்துக்கு பிறகு பலவீனம் அடைந்தனர். ஆனால் 850ஆம் ஆண்டு சில பிராந்தியங்களில் சோழ குடும்பத்தின் கிளைகள் இருந்தன. விஜயாலய சோழன் அப்படிப்பட்ட ஒரு கிளையை சார்ந்தவர். அவர் உறையூர் சோழ வம்சத்தை சேர்ந்தவராக கருதப்படுகிறார். அந்த காலத்தில் தென்னிந்தியாவை பாண்டியர்கள், பல்லவர்கள் மற்றும் முத்தரையர்கள் ஆட்சி செய்தனர். விஜயாலய சோழன் முதலில் முத்தரையர்களுடன் பல போராட்டங்களை நடத்தி அவர்களை வென்று தஞ்சாவூர் நகரத்தை கைப்பற்றினார். இது சோழர்களுக்கு பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. விஜயாலய சோழன் தஞ்சாவூரை தலைநகராக மாற்றினார். அங்கே அவர் நாடவான்மிய கோயில் என அழைக்கப்படும் நால் ஞாயிற் கோயிலை கட்டினார். இது பின்னாளில் சோழர் கோயிலுக்கான முன்னோடியாக இருந்தது. விஜயாலய சோழன் ஒரு திறமையான வீரரும் அரசியல்வாதியும். அவரது ஆட்சி சுமார் 30 ஆண்டுகள் நீடித்தது. அவர் தனது மகனான ஆதித்த சோழனை வாரிசாக ஆக்கினார். இதன் மூலம் சோழர் பேரரசு மேலும் வலுப்பெற்றது. விஜயாலய சோழனின் தாக்கம். விஜயாலய சோழன் உருவாக்கிய அடித்தளத்தின் மீதே தான் ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் போன்ற மாபெரும் சோழர்களின் பேரரசு கட்டப்பட்டது. இவர் சோழர்களின் இரண்டாவது எழுச்சி காலத்தை தொடக்கம் செய்தவர். அவருடைய வீரமும் தைரியமும் இன்று வரை வரலாற்றில் நினைவு கூறப்படுகிறது. விஜயாலய சோழன் தஞ்சாவூரின் முக்கியத்துவத்தை பற்றி நன்கு தெரிந்தவர். அதனால்தான் தஞ்சாவூர் ஒரு வளமான நிலமும் மூலதனமும் கொண்ட நகரம் என்பதை தெரிந்து கொண்டு அதை தலைநகராக மாற்றினார். இவரது காலம் இவருடைய காலகட்டத்தில் அநேக நல்ல காரியங்களை அந்த மக்களுக்காக செய்திருக்கிறார். இவருடைய ஆட்சியின் முடிவு 871இல் இவர் மரணமடைகிறார். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.